கணேசாய நமக. முருகாசரணம். இன்று 06.06.2025 ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி விரதம். இன்று தண்ணீர் தானம் செய்தால் என்ன பலன் தெரியுமா? ஒவ்வொரு மாதத்திலும் 2 ஏகாதசிகள் வருகின்றன. வருடத்துக்கு 24 ஏகாதசிகள் உள்ளன. வைகாசி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி என போற்றப்படுகிறது. பீமனே அனுஷ்டித்த விரதம் என்பதால் இந்த விரதம் பீம விரதம் என்றும் பீம ஏகாதசி என்றும் போற்றப்படுகிறது. இன்று தண்ணீர் தானம் செய்பவர்கள் 1 கோடி தங்கம் தானம் செய்த பலனை பெறுகிறார்கள். இந்த ஏகாதசியின் சிறப்பை கேட்பவர்கள் வைகுண்ட பதம் அடைவார்கள். தண்ணீர் பஞ்சம் இருக்கும் இந்த காலத்தில் தண்ணீரை தியானம் செய்வார்களா என்று யோசிக்காதீர்கள். மகத்துவம் நிறைந்த இந்த நாளில் ஒரு குடம், ஏன் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணீராவது தவித்த வாய்க்கு தானமாக கொடுத்து பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு நடக்கும் நன்மைகளை நீங்கள் அறிவீர்கள். பாண்டவர்களின் ஏகாதசி விரதம். பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரர் ஓர் முறை வியாசரை தரிசித்த போது அவரை வணங்கி, குருதேவா, துன்பங்கள் பல பல, அவை எப்போது எப்படி மனிதர்களை பாதிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. கலியுகத்திலோ கேட்கவே வேண்டாம். அடைமழை போல் நேரம் காலம் பாராமல் அனைவரையும் படுத்தும். இந்த துன்பங்களை நீக்கும்படியான ஒரு சுலபமான வழியை சொல்லுங்கள் என வேண்டினார். தர்மபுத்திரா, எல்லா துன்பங்களையும் நீக்கக்கூடியது ஏகாதசி விரதம் மட்டுமே. ஏகாதசி என்று உபவாசம் இருந்து பெருமானை பூஜிப்பதை தவிர சுலபமான வழி வேறேதும் இல்லை. சகல விதமான சாஸ்திரங்களும் இதைதான் சொல்கின்றன என்று பதில் சொன்னார் வியாசர். அருகிலிருந்து கேட்ட பீமன், உத்தமரான முனிவரே, என்னுடன் பிறந்தவர்கள் எல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். என் தாயும் மனைவியும் கூட ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் என்னையும் ஏகாதசி விரதம் இருக்க சொல்கிறார்கள். என்னால் செய்யக்கூடியதா அது? ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு அடுத்த வேளை சாப்பிடாமல் இருப்பதே என்பது என்னால் முடியாது. என்னை போய் முறையாக உபவாசம் இருந்து ஏகாதசி விரதம் இரு என்றால் நடக்கக்கூடியதா இது? விரதம் விருகம் என்னும் ஒரு தீ என் வயிற்றில் இருக்கிறது. ஏராளமான உணவை போட்டால் ஒழிய என் வயிற்றில் இருக்கும் நெருப்பு அடங்காது. வருடத்துக்கு ஒரே ஒரு நாள் என்னால் உபவாசம் இருக்க முடியும். எனவே எனக்கு தகுந்தாற்போல் நான் எல்லா விதமான ஏகாதசிகளின் பலனையும் பெறும் விதம் ஒரு ஏகாதசியை எனக்கு சொல்லுங்கள் என வேண்டினான். அதற்கு வியாசர் பகவான், கவலைப்படாதே பீமா, உனக்காகவே அமைந்ததைப் போல ஒரு ஏகாதசி இருக்கிறது. ஆனி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி அன்று தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும். அதனாலேயே அது நிர்ஜலா ஏகாதசி எனப்படுகிறது. அந்த ஏகாதசி விரதத்தை நீ கடைபிடி என வழிகாட்டினார் வியாசர். வியாசரை வணங்கிய பீமன் நிர்ஜல ஏகாதசி அன்று தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்தான். பீமன் விரதம் இருந்த அந்த ஏகாதசி பீம ஏகாதசி என்றும் அழைக்கப்படலாயிற்று. துன்பங்கள் அனைத்தையும் போக்கும் ஏகாதசி இது. மறுநாள் துவாதசி அன்று உணவு உண்டான். அன்று முதல் அது பாண்டவ துவாதசி என்று அழைக்கப்படுகிறது. நிர்ஜலா ஏகாதசி விரத பலன். நிர்ஜலா ஏகாதசி விரதம் இருப்போர் யமதர்ம மகாராஜாவை சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி தண்டனை அனுபவிக்க வேண்டாம். வைகுண்டத்தின் தூதுவர்கள் இறப்புக்கு பின் நேரடியாக வைகுண்டத்துக்கு அழைத்து செல்வார்கள். புனித நதிகளில் நீராடிய பலனும் பலவிதமான தானங்கள் அளித்த பலனும் இந்த ஏகாதேசி விரதத்தின் மூலம் கிடைக்கும். நிர்ஜல ஏகாதேசியின் மகிமையை பற்றி கேட்பவருக்கு சூரிய கிரகணத்தில் வரும் அமாவாசை திதியில் சிதார்த்தம் செய்த பலன் கிட்டும். ஒரு பிராமணனை கொன்ற பாவம், தொடர்ந்து பொய் சொன்ன பாவம், மது அருந்திய பாவம், தன் குருவை மதிக்காமல் ஏளனம் செய்த பாவம் இவற்றிலிருந்து விடுபடலாம். இந்த ஏகாதேசி விரதம் இருப்போர் தங்கள் பாபத்திலிருந்து விடுபடுபவர்கள். அவர்களின் 100 தலைமுறைகளுக்கான மூதாதையர்களும் தங்கள் பாப சுமையிலிருந்து விடுபடுவார்கள். இன்று தண்ணீர் தியானம் செய்பவர்கள் 1 கோடி தங்கம் தியானம் செய்த பலன் பெறுகிறார்கள். இங்கே இந்த ஏகாதேசியின் சிறப்பை கேட்பவர்கள் வைகுண்டத்தை அடைவார்கள். இன்று நீங்களும் பெருமாளை நினைத்து விரதமிருந்து ஒரு குடம் தண்ணீராவது தானமாக கொடுங்களேன். ஓம் நமோ நாராயணனாய. நன்றி.